அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/2/2026 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க 4 பல்ல இருந்து 6ஆம் பல்லுங்க கிர் கிடாரிங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிடாரி. இதற்கு ஹீட்டில் இருந்து நம்ம தான் கிர் செமன் நம்ம போட்டிருக்கிறோம். செனை ஊசி போடுற வீடியோவும் இன்றைய பதிவுகள் 8 பதிவுகளுக்கு பின்னாடி கடைசி பதிவாக அந்த செனை ஊசி போடுற வீடியோவையும் இதில் இணைச்சிருக்கிறோங்க. நல்ல ஹீட் நேற்று வந்துச்சுங்க, நல்ல ஹீட்டில் இருக்குங்க. அதனால் நம்ம வந்து கர்ப்பப்பை செக் பண்ணிவிட்டு செனை ஊசி நம்ம போட்டிருக்கிறோங்க. கர்ப்பப்பைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம், செனை ஊசி நம்ம போட்டிருக்கிறோம். அந்த ஸ்ட்ரா வேணாலும் கொடுத்து விடலாம். தரமான 6 பல் கிர் கிடாரி தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்தாலுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. எப்போவுமே எந்த ஊர்லேருந்து வந்தாலுமே அட்வான்ஸ் பண்ணிட்டு போனால் மீதி தொகை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்குனதுக்கப்புறம் கொடுத்தா போதுமானதுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாம் புதுசு போட்டு தான் நம்ம அனுப்புகிறோம். ஒருத்தர் மாடு வாங்குறாங்கன்னா, ஒரு மாடு அவங்க வீட்டுக்கு வருதுன்னா எல்லாமே தெளிவாக போகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு 5-6 வருஷமாகவே தொடர்ச்சியாக அதை கரெக்டாக பண்ணிட்டு வர்றோங்க. யாருக்கிட்டையும் முழு தொகை வாங்குறதில்ல. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு சூழல் வேண்டாங்கிற மாதிரி இருந்தால் ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் திரும்ப கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப பெற்றுக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து, 2 நாள் கழித்து, இல்லை வண்டியில் போகும்போது, இல்லை ஜாயிண்ட் வாடகையெல்லாம் பேசி நம்ம எல்லாம் ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் அந்த மாடும் மறு விற்பனை பதிவில் போட்டு விற்பனை செய்கிறதில்ல எங்களுக்கு சிரமங்கள் ஏற்படுதுங்க. உங்களுக்கு கூட ஜாயிண்ட் வாடகையில் பேசின அவங்களுக்கும் மாடுகளை கரெக்ட் டைமுக்கு அனுப்ப முடியாமல் இந்த மாதிரியான தர்ம சங்கடங்களை நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்குங்க. தெளிவான கிர் கிடாரி 6 பல்லு கிர் செமன் போட்டிருக்கிறோம். செமன் போடுற வீடியோவும் பின்னாடி இணைச்சிருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 3வது ஈத்து மயிலை மாடுங்க. 6 to 7 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் பால் கறக்கலாமுங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. ஷெட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால அந்த உடம்புல வந்து கற்காய் ஏறி இருக்குதுங்க. இதே மாதிரி நம்ம நல்லா வெயிலில் ஒரு மாதம் கட்டினோம்னா அந்த கற்காய் பூரா நீங்கி மயிலைக்கு வந்துடுங்க. 3ஆம் நீத்து மாடுங்க. 6 to 7 மாதம் சினை உறுதிங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். நேரம் 2 லிட்டர் கறவை தெளிவாக வருங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க மாடு. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் விற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வர்ற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. 3ஆம் நீத்து மாடுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். காங்கைங்கன்று போடுங்க. கன்று போட்டு ஒரு வாரத்திற்குள்ளாக எங்களுக்கு வந்து பாலுக்கு நிற்கலின்னா அந்த வீடியோவை அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்கலாமுங்க.
நல்ல தரத்தில் தெளிவான மாடு. விலை 35,000 ரூபாய். ஈத்து மூணாம் ஈத்து, சினை 6 to 7 மாதம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலா நீத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று ஈனுவதற்கு ஒரு 30லேருந்து 40 நாள் ஆகுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம், கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றையும் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் கண்ணுக்கு போக ஒவ்வொரு லிட்டர் எந்த இடத்துலையும் குறையாதுங்க. ரொம்ப பொறுமையான மாடு, தஞ்சாவூர் குட்டை மாடு, நாலா நீத்து மாடுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு தஞ்சாவூர் மாடு, சென மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. ஈத்து நாலா நீத்து, கன்று போடுறதுக்கு 30லேருந்து 40 நாள் அதிகபட்ச டைமுங்க. மடி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒன்றை ஒன்று கறந்துக்க முடியும். கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாமல் விற்க முடியுங்க. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 8,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடை சந்தை மதிப்பாக 5 ரூபாயிலேருந்து ஒரு 17 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. ரெண்டும் சேர்த்து விற்றிங்கன்னா கூட பாலை கறந்துட்டு லாபத்துக்கு விற்றுற முடியும். எந்த இடத்துலையும் நஷ்டம் ஏற்படாது. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதம் மிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்குமே நம்ம வாகனம் டெலிவரி வந்து ஃப்ரீயாக வருதுங்க. மாதத்துக்கு 3 டெலிவரி நம்ம வாகனம் வருதுங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து மற்ற மாவட்டத்துக்கு தவிடு தேவைப்படுது அப்படின்னா பார்சல் அனுப்புகிறோங்க. A1 parcel service, Rathimeena parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை பார்சல் போட்டு விடுறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 6 பொருள் கலந்தது 30 நாள் கெடாமல் இருக்கும் 570ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது 90 நாட்கள் கெடாமல் இருக்கும் 1120ங்க. மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 1000 ரூபா குறையுங்க. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா, 2.5 மாத தவிட்டு செலவை கிட்டத்தட்ட மிச்சம் பண்ணிட முடியும். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் கூட எடுக்கலாம். டோர் டெலிவரியாகவே பண்ணி கொடுத்துட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு பெருங்கூட்டு காரி மாட்டுக்கு பிறந்த 2.5 மாதங்களான காரி கன்று, காளை கன்றுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு கொண்டு வந்தாங்க கன்று மாடாக. மாடு வந்து நம்ம வாங்குறதுக்குள்ளே மாட்டினுடைய உடல் அமைப்பை பார்த்து மாட்டை மட்டுமே தனித்து 53,000 ரூபாய்க்கு அவங்க வாங்கிக்கிட்டாங்க. கன்றுக்குட்டி திரும்ப விற்பனைக்காக நம்ம எடுத்துக்கிட்டோங்க. நல்ல மாடுகள், காங்கை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறையுதுங்க. ஒரு விவசாயி தங்களுடைய பொருளாதார தேவைக்காக ஏதாவது ஒரு மாடோ கண்ணோ விற்பனை செய்யணும்னு நினைக்கும்போது அவங்க வந்து அருகில் இருக்கிற சந்தைகளுக்கு சந்தைப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது மாடு வர வரவே அவங்க நினைக்கிற விலையை விடவே மாட்டினுடைய உடல் அமைப்பை பொறுத்து மாடுகளுக்கான விலையை வந்து நிர்ணயிக்கும் போது அது வளர்ப்புக்கு போகுதா அடிமாடாக போகுதாங்கிறத அவங்க யோசிக்கிறதுக்குள்ளே அந்த மாட்டை கொடுத்துட்றாங்க. அந்த மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கலான்னு நினைக்கிறதோடவே அது அதிகபட்ச கூடுதலான விலையாக அவங்க வாங்குறாங்க. அதனால் மாடுகள் ரொம்ப ரொம்ப குறையுதுங்க. இந்த மாதிரி கன்றுகளை மட்டும்தான் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வாங்கி கொண்டு வர முடியுது. 2.5 மாதம் கால கன்றுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருந்து ஒரு 2 மாதம் பால் ஊட்டுச்சுனாலும் கன்று நல்ல குவாலிட்டியாக வந்து சேருங்க. இல்லைனாலும் தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்க்கலாம். 2 நேரம் தவிடு கரெக்டாக சாப்பிடுதாங்கிறத உறுதிப்படுத்தணும். முறையான குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணணுங்க. விலை 11,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காரி கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வந்து ஒரு 10 to 15 நாள் தான் ஆகுதுங்க. தாய்மாடு வந்து தவறிடுச்சுங்க. 90 பாகம் காரி கண்ணாக தான் வருங்க. 10% மயிலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தாய்மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. உடல்நிலை சரியில்லாமல் தவறிடுச்சு. கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. வேறு மாட்டில் அருமையாக பால் ஊட்டிக்குங்க. கன்று நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுங்க. தெளிவான கன்று கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 7,000 ரூபாய்ங்க. வயது 10 to 15 நாட்களான காங்கேயம் காரி கிடாரி கன்று. 90% காரியாக வரலாம், 10% மயிலையாகவும் வரலாமுங்க. கண்ணுனா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த நல்ல டாப் குவாலிட்டியான கன்றுங்க. விலை 7,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேலேயே நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்து அட்வான்ஸ் பண்ணுங்கள்.
ஜாயிண்ட் வாடகைக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த கன்றை கூட நம்ம ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுத்துடலாமுங்க. எந்த ஊராக இருந்தாலும் 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் எவ்வளோ தூரம் வாடகை குறைச்சி பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி நாங்கள் அனுப்பி கொடுக்கலாமுங்க. தெளிவான காங்கேயம் கன்றுகள், இந்த மாதிரி கன்றுகள் உங்களிடம் கலப்பின மாடு இருந்ததுன்னா ஒரு கன்று ரெண்டு கன்று வாங்கி வளர்க்குறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாதிரியான கன்றுகள் நம்ம வளர்க்கும்போது பின்னால் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காரி கிடாரி கிடைக்குங்க. இல்லை மயில கண்ணோ கிடாரி கண்ணோ காளை கண்ணோ நம்ம வளர்க்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலா நீத்து செவலை மாடுங்க. 5 நாள் ஆன செவலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. நாலா நீத்து செவலை மாடு 5 நாள் ஆன செவலையாகவும் வரலாம் கண்ணுங்க, மயிலையாகவும் வரலாம். இப்போதைக்கு பார்த்தா செவலை கன்று மாதிரி தான் இருக்குதுங்க. மேலே வரும்போது தான் நம்மளால் சொல்ல முடியும். கண் அருமையான கன்று, சுழி சுத்தமான கன்று, கால் அணைக்காமல் பால் கறந்துக்க முடியும். கன்று மாட்டோட விலை 56,000. நேரம் 2 லிட்டர் கறவை தெளிவாக கறக்கலாமுங்க. காங்கேயத்தில் பால் மாடு எதிர்பார்க்குறீங்க, சுழி சுத்தமான மாடாக வேணும், கறவைக்கு ஒழுக்கமான மாடாக இருக்கணும், பெண்கள் பிடிக்கணும், பெண்கள் பால் கறக்கணும், கொம்பு தலையில் மாடு அழகு லட்சணமாக இருக்கணும், நேரம் 2 லிட்டர் பால் வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 56,000 ரூபாய்ங்க. ஒரு 2 to 3 நிமிஷம் இருந்தால் போதும், கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அந்தளவுக்கு கோணத்துலேயும் சரி மடியாம் சுத்தத்துலேயும் சரி தெளிவான மாடுங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து நல்ல கொம்பு தலையில் இருக்கிற மயில மாடுங்க. கன்று போட்டு 3 நாள் ஆகுதுங்க. காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. மாடு கன்று சுழி சுத்தம்ங்க. காலக்கண்ணுக்கு முதுகில் ஒரே ஒரு சுழி, ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்கும். கால் அணைச்சிட்டா எந்த தொந்தரவும் இல்லைங்க கறவைக்கு. கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக வருதுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. காங்கை மாடு பால் தேவைக்காக தேடிட்டுருக்கிறீங்க. பால் நேரம் 2 லிட்டர் வேணும், லோ பட்ஜெட்டாக இருக்கணும், கறந்துட்டு விற்றாலும் நட்டம் போகக்கூடாது, பூங்காம்பில் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் 2 நேரம் நீங்கள் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலைனாலோ 1.5 லிட்டருக்கு குறைவாக இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு மாட்டையுமே 1க்கு 3 வேளை கறந்து பார்த்து தான் பதிவாகவே கொண்டு வர்றோங்க. இது சென்னையில் வாங்கினோம், இப்போ கன்று போட்டு 3 நாளாக நம்மகிட்ட தான் இருக்குது. 6 வேளையும் கறந்துட்டோங்க. பால் எப்போவுமே நேரம் 2 லிட்டர் குறையிறது இல்லைங்க. கன்று மட்டும் முதுகில் ஒரே ஒரு சுழி கொஞ்சம் ஸ்தானத்தை விட்டு பின்னாடி தள்ளி இருக்குது. பால் வற்றும் போது நல்லா வச்சுருந்திங்கன்னா 10 ரூபாய்க்கு எப்போவுமே விற்க முடியுங்க. மாடு 3 மாதம் செனை பண்ணிங்கன்னா கூட குறைஞ்சபட்சம் 30,000 ரூபாய்க்கு விற்கும். 5 மாதம் செனை பண்ணிங்கன்னா ஒரு 35-37 ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. கறந்துட்டு விற்றாலும் நஷ்டத்துக்கு இல்லாமல் லாபத்துக்கு விற்க முடியுங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். விலை 43,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது ரெண்டாவது ஈத்துங்க. ஜெர்சி மாடும் ரெட் சிந்தியும் கலப்புங்க. அதாவது ஜெர்சி மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் உறுதியாகிருக்குதுங்க. தற்போதைக்கு கறவை எதுவும் இல்லைங்க, பால் வத்திருச்சுங்க. இனி அடுத்தது கன்று போட்டதுன்னா தான் நம்ம கறவை எதிர்பார்க்க முடியுங்க. ரெண்டாம் நீத்து மாடு மேய்ச்சலுக்கு ஏற்றவாறு இப்போதைக்கு ஒரு கலப்பின மாடு வட இந்திய மாட்டோட கிராஸ் வேணும்னா தாராளமாக வாங்கலாமுங்க. தலைச்சனில் வந்து பார்த்திங்கன்னா 4, 3, 7 வரைக்கும் கறந்துருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வளர்ப்புக்கு மேய்ச்சலுக்கு ஏற்றவாறு ஒரு மாடு வாங்கி வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்துங்க, பல்லு கடை முளைப்பு, செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 6 மாதம் செனை, ஜெர்சியும் ரெட் சிந்தியும் கிராஸு, கறவை கொழுக்கமாக நிற்கும். 4, 3, 7 கறந்துருக்குது. இந்த இதுவும் அந்த கறவை விடாமல் கறக்குங்க. லோ பட்ஜெட்டில் செனமாடு வாங்கி வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 28,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க.